என்னிடம் சிறப்பான தனித்திறமை என்று எதுவுமே இல்லை. என்னிடம் இருப்பது ஆர்வம் மட்டுமே. Albert Einstein. குட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது நம்ம தருமபுரி மாவட்டத்தின் தகடூர் களஞ்சியம் பண்பலை. நான் உங்க சுதா டீச்சர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஈச்சம்பட்டி, நல்லம்பள்ளி ஒன்றியம். இன்றைய நிகழ்ச்சி மிக சிறப்பானதா இருக்க போகுது குட்டீஸ். என்னன்னு தானே கேட்குறீங்க? நம்ம தகடூர் களஞ்சியம் பண்பலையில திங்கள் முதல் வியாழன் வரை ஒளிபரப்பான எல்லா நிகழ்ச்சிகளையும் நீங்க கவனமா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். அதிலிருந்து கேள்விகள் இந்த நிகழ்ச்சியோட இறுதியில கேட்கப்படும். அதற்கான விடைகளை நாங்க சொல்ல போற முகவரிக்கு நீங்க அஞ்சல் அட்டையில அனுப்பணும். இப்படி விடைகளை அனுப்புற எல்லா குழந்தைகளுக்கும் இ சர்டிபிகேட் கொடுக்க போறாங்க. எல்லாரும் நோட்டு பேனாவோட ரெடியா இருக்கீங்களா? வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம்.
வானம் என்ன வானம் தொட்டு விடலாம், வெல்லும் வரை வாழ்க்கை வென்று விடலாம். வில்லாக வானவில்லை கையில் ஏந்த வேண்டும்.
குட்டீஸ், இந்த நிகழ்ச்சியில கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான விடைகளை நீங்க அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம், அரசு அதியமான் மேல்நிலைப்பள்ளி வளாகம், தர்மபுரி ஆறு மூணு ஆறு ஏழு ஜீரோ ஒன்று. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சியில நெருப்பினுடைய முக்கியத்துவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்ல வராங்க தே சந்தோஷ்குமார், பட்டதாரி ஆசிரியர் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ராஜாவூர்.
அன்பு குழந்தைகளே, வணக்கம். இயற்கையால் படைக்கப்பட்ட மனிதன் அந்த இயற்கையால் ஏற்படுகிற ஆபத்துகளை எல்லாம் வென்று உலகில் எப்படி நிலை பெறுவது என்பதில்தான் அவனது வாழ்க்கையும் கவனமும் இருந்தது. அதையே நோக்கமாக கொண்டு செயல்பட்டான் மனிதன். அதன் விளைவாகத்தான் முதன் முதலாக நெருப்பை கண்டுபிடித்தான். முதன் முதலாக நெருப்பை எவ்வாறு கண்டுபிடித்தான் என்பதற்கான உறுதியான சான்றுகள் இல்லை என்றாலும், மரங்கள் ஒன்றோடு ஒன்று உரசுதல் மூலமோ சிக்கி முக்கி கற்களை உரசியோ நெருப்பை கண்டுபிடித்து இருக்கலாம் என ஆய்வுகள் கூறுகிறது. கிடைக்கப்பெற்ற ஆதாரங்கள் அடிப்படையில் ஆரம்பகாலமான கற்காலத்தின் கீழ் பேலியோலித்திக் காலகட்டத்தில் நமது மூதாதையராக கருதப்படும் ஹோமோ எரடக்ஸின் கண்டுபிடிப்பாக இருக்கலாம்.
மேலும் மனிதர்களுடன் தொடர்புடைய நெருப்பின் ஆரம்பகால சான்றுகள் கென்யாவில் உள்ள துர்கானா ஏரி பகுதியில் ஆல்டோவன் ஒமினிட் தளங்களிலிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. மேலும் மத்திய கென்யாவில் சுமார் பதினான்கு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே செசோவாஞ்சாவின் ஆஸ்ட்ரலோபிதிகஸின் தளத்தில் சிறிய பகுதிகளாலான எரிந்த களிமண் துண்டுகள் கிடைக்கப்பெற்று இருக்கின்றன. எதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கும் நெருப்பு என்றால், ஒளி மற்றும் வெப்பத்தை உற்பத்தி செய்யவும், தாவரங்கள் மற்றும் விலங்குகளை சமைத்து உண்ணவும், நடவு செய்வதற்கு காடுகளை அழிக்கவும், கல் கருவிகளை தயாரிப்பதற்கும், கற்களை வெப்பப்படுத்தவும், வேட்டையாடும் விலங்குகளை விலக்கி வைக்கவும், பீங்கான் பொருளுக்கு களிமண் சேர்க்க வெப்பப்படுத்தவும் பயன்படுத்தி இருக்கலாம். இதில் ஒரு சமுதாய நோக்கமும் உண்டு. மக்கள் ஒன்று கூடும் இடங்களுக்கு வெளிச்சம் மற்றும் பாதுகாப்பு தரவும், முகாமிலிருந்து விலகி இருப்பவர்களுக்கு கலங்கரை விளக்காகவும் இதை பயன்படுத்தி இருக்கலாம். நாகரிக உலகம் இன்று வெளிச்சம் பெறுவதற்கு அன்று மூட்டிய தீதான் இன்று வரை எரிந்து கொண்டிருக்கிறது. இன்று அறிவியல் வளர்ந்துவிட்ட காலத்தில் நெருப்பு என்றால் என்ன என்பதை ஆய்வு மூலம் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். நெருப்பு என்பது வெப்பத்தை உமிழும் ஒரு செயல் என்றும், நெருப்பு எரிவதற்கு வெப்பம், ஆக்சிஜன், எரிபொருள் மூன்றும் தேவை என்றும் கூறுகிறது ஆய்வு. இப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்ட நெருப்பானது இன்று கந்தகம் கொண்டு தீக்குச்சிகள் தயாரிக்கப்பட்டு தினம்தோறும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறாக பயன்படுத்தப்பட்ட நெருப்பின் மூலம் நாகரிக உலகம் இன்று வேகமாக நகரத் தொடங்கியிருக்கிறது. அதன் விளைவாக பூமியில் புதைந்து கிடைத்த நிலக்கரி, பெட்ரோலியத்தையும் கண்டுபிடித்து வெட்டி எடுத்து இன்று எண்ண இயலாத அளவிற்கு நாகரிக வே உலகை நோக்கி வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறோம். இன்று தீர்ந்து போகும் வளங்களாக நிலக்கரியமும் பெட்ரோலியமும் இருக்கிறது. சரி குழந்தைகளே, இடையில் நாம் ஆக்சிஜன், கந்தகம் என்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இருப்போம். அதை கண்டுபிடித்தது யார், அது என்ன என்பதை அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சந்தோஷ்குமார். நன்றி, வணக்கம்.
அம்பாக மின்னல்களை அள்ளி வர வேண்டும், நிலவுக்கு மேலே நின்று ஜே போட வேண்டும். விண்வெளியின் மேலே புல்வெளி வைப்போம், புல்வெளியின் மேலே பூத்து கிடப்போம்.
குட்டீஸ், நமக்கு நிறைய அறிவியல் அறிஞர்கள் பேரெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் இந்த விஷயங்களையும் இந்த பொருள்களையும் கண்டுபிடிச்சாங்கன்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும் இல்லைங்களா? அதை சொல்ல வராங்க சா யஷ்வந்த், ஏழாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்னப்பள்ளத்தூர், பெண்ணாகரம் ஒன்றியம். வாங்க யஷ்வந்த்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாயேஸ்வந்த். நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்னப்பள்ளத்தூர், பெண்ணாகரம் ஒன்றியம், தருமபுரி மாவட்டம். தலைப்பு: கண்டுபிடிப்பாளர்கள் மற்றும் அவர்களின் கண்டுபிடிப்பு பற்றி கூற வந்துள்ளேன். தாமஸ் ஆல்வா எடிசன் அவரின் கண்டுபிடிப்பு மின் விளக்கு. அலெக்சாண்டர் கிராம்பெல் அவரின் கண்டுபிடிப்பு டெலிபோன். அலெக்சாண்டர் பிளம்மிங் அவரின் கண்டுபிடிப்பு பென்சிலின். பெஞ்சமின் பிராங்கிளின் அவரின் கண்டுபிடிப்பு இடிதாங்கி. சர் சி வி ராமன் அவரின் கண்டுபிடிப்பு ஒளி சிதறல். எட்வர்ட் ஜென்னர் அவரின் கண்டுபிடிப்பு தடுப்பூசி. சார்லஸ் பாபேஜ் அவரின் கண்டுபிடிப்பு கணினி. மார்டின் கூப்பர் அவரின் கண்டுபிடிப்பு கைபேசி. ஜேம்ஸ் what அவரின் கண்டுபிடிப்பு நீராவி இன்ஜின். மார்க்கோனி அவரின் கண்டுபிடிப்பு ரேடியோ. நன்றி.
சின்ன குழந்தைங்க அறிவியல் அறிவை வளர்த்துக்கணும்னா நம்ம மூணு கேள்விகளை கேட்டாகணும். அது என்ன கேள்விகள்? ஏன், எதற்கு, எப்படி? நம்ம பண்பலையோட அடுத்த நிகழ்ச்சி அதுதான். நமக்காக சொல்ல வர்றவங்க மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அம்மா அவர்கள், தருமபுரி மாவட்டம்.
அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம அறிவியல் ஆனந்தத்தில் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்றத பற்றி கொஞ்சம் பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்கனாலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எதுக்கு எது சொன்னாலும் இது ஏன் இப்படி நடக்குது, எதனால இப்படி நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்னா நிறைய கேள்விங்க கேட்குறீங்க இல்லையா? அதில் அறிவியல் அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மாதிரி என்ன இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே கண்ணாடி தெரியும். நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா? வீட்டில் நம்ம டெய்லி முகம் பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ணாடி உடஞ்சிருச்சு அப்படின்னா உடஞ்ச கண்ணாடியில் நம்ம ஒரு முகமாக தெரியாம தெரியாது இல்லையா? உடையாமல் இருக்கிற கண்ணாடியில் நம்ம பார்த்தோம்னா நம்ம ஒரு முகம் மட்டும்தான் தெரியும். அதுவே கண்ணாடி உடஞ்சிருச்சுன்னா அதில் பல முகங்கள் தெரியும். உடஞ்ச கண்ணாடின்னு இல்லை, ஒரு கண்ணாடியில் விரிசல் விட்டுருக்கு அப்படின்னாலும் அதில் பல முகங்கள் தெரியுது. ஏன் அது உட உடஞ்ச கண்ணாடியில் தெரியறது பரவாயில்ல, உடையாம இருக்கு, விரிசல் மட்டும்தான் விட்டுருக்கு, அது ஒன்றும் இன்னொன்றும் ஒட்டிட்டு தானே இருக்கு, அப்பவும் ஏன் பல முகம் தெரியுது அப்படின்னா, ஒரு கண்ணாடி பல துண்டா உடையுது. இந்த மாதிரி உடஞ்ச பகுதி ஒவ்வொன்றும் கொஞ்சம் மாறுபட்ட கோணத்துல ஒளியை பிரதிபலிக்குது. இதனால ஒளி வந்து பல திசையிலையும் சிதறடிக்கப்படுது. அதாவது இப்போ ஒரு முக்கோண பெட்டகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, பிரிசம்னு சொல்லுவோம். அந்த முக்கோண பெட்டகத்துக்குள்ள செலுத்தப்படுற ஒளி பல வண்ணங்களா சிதறடிக்கப்படுறதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போலதான் உடைந்த கண்ணாடியின் துண்டுகளும் பல திசையில ஒளியை சிதறடிக்குது. அதனால ஒவ்வொரு துண்டுலையும் ஒரு முகம் தெரியுது. இப்ப புரியுதா பசங்களா? இப்ப உடஞ்ச கண்ணாடியில ஏன் பல முகம் தெரியுது அப்படிங்கறத நம்ம சொன்னோம்.
ஒரு கண்ணாடி பல துண்டா உடையும் போது அந்த ஒளி பிரதிபலிக்குது. அதனால ஒரு முகத்துக்கு பதிலாக விரிசல் விட்ட கண்ணாடியிலையும் சரி உடைந்த கண்ணாடியிலையும் சரி பல முகங்கள் நமக்கு தெரியுது. சரி, இப்போ அடுத்தது இதே மாதிரி ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிறதுல உங்க எல்லாருக்குமே சின்ன பசங்க எல்லாருக்குமே யானைகள் தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? யானையை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த யானைகள் எப்போ பார்த்தாலும் காதை வந்து அசைச்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? அது ஏன் அசைச்சுக்கிட்டே இருக்கு காதை அப்படின்னா, யானை வந்து எப்பயுமே காதை அசைக்கிறது இல்லை. எப்போ அசைக்கும் அப்படின்னா ரொம்ப வெப்பமா இருக்கும்போது, அதாவது வெளிப்புற வெப்பநிலை அதிகமாக இருக்கும்போது யானையுடைய உடல்லையும் வெப்பநிலை அதிகரிக்குது. இப்போ நம்மளாம் வந்து வெயில் காலத்துல என்ன பண்றோம், ரொம்ப வெப்பம் இருந்தா நம்மளுடைய உடம்பும் சூடாயிடுச்சுன்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நாம சில உணவுகளும் அணியிற துணிகளும் அந்த மாதிரி பண்றோம் இல்லையா? காட்டன் துணியெல்லாம் போடுறோம், மோர் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம். அதே மாதிரி தான் யானைகளுக்கு வெயில் அதிகமாக இருக்கும்போது அதோடைய உடல் வெப்பநிலையும் அதிகரிக்குது. அப்ப அந்த உடலுடைய வெப்பநிலையை கொஞ்சம் குறைக்கிறதுக்காக யானைகள் என்ன பண்ணும்னா அதோடைய பெரிய காதுகளை வேகமா அசைக்கிறாங்க, அசைக்குது. வெளிப்புற வெப்பநிலை குளிர் குறைஞ்சு குளிர்ச்சியா இருக்க காலத்துல யானைகள் வந்து இந்த மாதிரி அசைக்காது. அதாவது குளிர்காலத்துல அந்த மாதிரி அசைக்கிறது இல்லை, வெயில் காலத்துல மட்டும்தான் அந்த வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக காதை வேகமா அசைக்குது. அதே மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி டைம்ல குளிர்காலத்துல என்ன பண்ணும்னா கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு தான் மெதுவாக தான் காதுகளை அசைக்குது. அதே மாதிரி அது அது குளிர்காலத்துல ஏன் இப்படி பண்ணுது அப்படின்னாக்க உடம்புல இருக்கிற வெப்பநிலை குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி கொஞ்ச நேரம் விட்டு விட்டு காதுகளை அசைக்குது. கொஞ்ச நேரம் ஒரு சில டைம்ல என்ன பண்ணோம்னா மண் பூச்சி இந்த மாதிரி இருந்து காதுல போயிடக்கூடாது அப்படிங்கிறது தட்டி விடுறதுக்காகவும், அது காதுல ஏதாவது ஏறுற மாதிரி, இப்ப நம்ம மேலே எறும்பு ஏறினா நம்ம தட்டி விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி யானைகள் வந்து அதோடைய காதுக்குள்ள பூச்சியோ மண்ணோ அந்த மாதிரி போ போயிடுது அந்த மாதிரி தெரிஞ்சதுன்னா உடனே என்ன பண்ணோம்னா தட்டி விட்டு காதுகளை அசைக்கும். சரி குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். உடைஞ்ச கண்ணாடியில ஏன் பலமுகம் தெரியுது, யானைகள் ஏன் வந்து காதை அசைச்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். மறுபடியும் நாளை நம்ம இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்ப்போம். நன்றி.
நம்ம பண்பலையின் அடுத்த நிகழ்வா விடுகதை கேட்க வராங்க கு தருண், ஏழாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்னப்பள்ளத்தூர், பெண்ணாகரம் ஒன்றியம். வாங்க தருண்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கூத்தருண். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என்னுடைய பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்னப்பள்ளத்தூர், பெண்ணாகரம் வட்டம், தருமபுரி மாவட்டம். நான் காய்கறி விடுகதைகளை கூறுகிறேன். உடம்பில்லாத ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான். அவன் யார்? விடை வெங்காயம். மொட்டை மாடு உட்கார்ந்து இருக்கிறது. மூக்காங்கயிறு மேய்ந்து வருது. அது என்ன? விடை பூசணிக்காயும் அதன் கொடியும்.
உச்சி கிளையிலே ஒரு முளக்குச்சி ஊசலாடுது, அது என்ன? விடை முருங்கைக்காய். கிண்ணம் போல் பூக்கும், பானை போல் காய்க்கும், அது என்ன? விடை பூசணிக்காய். பச்சை மரகத பெட்டிக்குள் முத்துக்களை வரிசையாக மின்னுதாம், அது என்ன? விடை வெங்காய் வெண்டைக்காய். நன்றி, வணக்கம்.
குட்டீஸ், இந்த நிகழ்ச்சியில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம், அரசு அதியமான் மேல்நிலைப்பள்ளி வளாகம், தர்மபுரி ஆறு மூணு ஆறு ஏழு ஜீரோ ஒன்று. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது தர்மபுரி மாவட்டத்தின் தகடூர் களஞ்சியம் பண்பலை. கோள்கள் ஏன் சூரியனை சுற்றி வருது அது சொல்ல வராங்க பி ஆர் காமாட்சி தலைமை ஆசிரியர் அவர்கள், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, பட்டகப்பட்டி, நல்லம்பள்ளி ஒன்றியம்.
குட்டீஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தகடூர் களஞ்சிய இணைய வானொலியில் நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த நிகழ்ச்சிகள் அவ்வளோ வந்து அருமையாக நம்ம டீச்சர் சைடு இருந்தும் ஸ்டூடெண்ட் சைடு இருந்தும் தகவல்கள் நிறையா வந் வர நிறைய வரது வந்து கேட்குறதுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி குட்டீஸ், இன்றைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கேள்வியை வந்து உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். அதற்கான விளக்கத்தையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்கணும். அப்போ மட்டும்தான் அந்த கேள்விக்கான விடை வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். என்ன கேள்வி இன்றைக்கி உங்கள் முன் வைக்க போகிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை கோள்கள் ஏன் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது? சரி குட்டீஸ், அந்த கேள்விக்கான பதிலுக்கு வந்து ஒரு விளக்கம் உங்களுக்கு நான் இப்போ கொடுக்க போகிறேன். அந்த விளக்கத்தையும் நீங்கள் வந்து கவனமாக கேளுங்கப்பா. குட்டீஸ், எந்த ஒரு பொருளும் ஒரு மற்ற ஒரு பொருளை மையமாக வச்சு சுற்றணும்னா அதுக்குன்ட்டு ஒரு பேலன்ஸ் பாயிண்ட் தேவைப்பா. சொல்கிறது புரியுதா? எந்த ஒரு பொருளும் ஒரு பொருள் வந்து மற்ற ஒரு பொருளை வந்து மையமாக வச்சு சுற்றுது அப்படின்றப்ப ஒரு பேலன்ஸ் பாயிண்ட் இருக்கணும். அந்த பேலன்ஸ் பாயிண்ட் இருந்தால் தான் அந்த பொருள் வந்து சுற்றி வர முடியும். ஓகேவா? இந்த கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னடா இது மிஸ்ஸு பேலன்ஸ் பாயிண்ட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற நீங்கள் முணுமுணுக்கிறது கேட்குது. அதை வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு மூலயமா நான் வந்து உங்களுக்கு விளக்குறேன். அதையும் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க குட்டீஸ். பேலன்ஸ் பாயிண்ட் அப்படின்னு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோ எடுத்துக்கிறீங்க.
அந்த ஸ்கேலோட ரெண்டு புறத்துலேயும் ஸ்கேலோட ஒரு கார்னர் இன்னொரு கார்னரில் ரெண்டு சம அளவுள்ள ஒரு பொருளை நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு சின்ன பாலாக கூட இருக்கலாம். ம் ரெண்டுமே ஒரே அளவு எடையுள்ள ஒரு பொருளை நம்ம வைக்கிறோம். இப்போ நம்மளுக்கு அந்த பேலன்ஸ் பாயிண்ட் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேலோட மையத்தில் கிடைக்கும். நீங்கள் வந்து வீட்டில் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் அந்த ஸ்கேலோட மையத்தில் தான் அதனுடைய பேலன்ஸ் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கும். அந்த பேலன்ஸ் பாயிண்ட், அதாவது நான் சொல்கிறது ரெண்டு பக்கமும் சாயாமல், எந்த ஒரு பக்கமும் கீழேயோ மேலேயோ சாயாமல் சமமாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த இடத்துல நம்ம பேலன்ஸ் பாயிண்ட்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் அந்த பேலன்ஸ் பாயிண்ட்டை மையமாக வச்சு நீங்கள் சுற்றும் போது அதனுடைய பாதை வந்து கண்டிப்பாக என்னவாக இருக்கும்பா, வட்டப்பாதையாக தான் இருக்கும். சரி, இப்போ இது புரிஞ்சது இல்லையா? அதுவே அதே ஸ்கேலில் ஒரு பக்கம் வந்து ஒரு பெரிய பாலையும் ஒரு பக்கம் அந்த பெரிய பாலை விட எடை குறைவான இன்னொரு பாலையும் வைக்கும்போது நம்மளுக்கு கட்டாயம் பேலன்ஸ் பாயிண்ட் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எடை அதிகமாக இருக்கிற புள்ளி அந்த பொருளுக்கு பக்கத்தில் தான் அந்த பேலன்ஸ் பாயிண்ட் கண்டிப்பாக இருக்கும். சரிப்பா, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பேலன்ஸ் பாயிண்ட் அந்த இடத்துல தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை வந்து நீங்கள் அந்த பேலன்ஸ் பாயிண்ட்டை மார்க் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் நம்ம விரல் வெ வச்சியோ இல்லை ஏதோ சுற்றும் போது கண்டிப்பாக அதனுடைய வட்டப்பாதை வந்து நீள்வட்டப்பாதையாக தான் கண்ணு அமையும். சரியா? இதே மெத்தடு தான் நம்ம சூரிய குடும்பத்தில் நிகழுது. சரியா? நான் கொஷின் கேட்டேன்ல, சூரியனை கோள்கள் ஏன் நீள்வட்ட பாதையில் சுற்றுது? அப்போ நான் என்ன சொன்னேன், ஒரு பொருள் வந்து ஒரு பொ மற்றொரு பொருளை மையமாக வச்சு சுற்றணும் அப்படின்னா அங்கே ஒரு பேலன்ஸ் பாயிண்ட் தேவை. இப்போ சூரியனை சுற்றி தான் கோள்கள் வருது. அப்போ ஒரு பேலன்ஸ் பாயிண்ட் அங்கே வேணும் இல்லையா? சூரியனை சுற்றி கோள்கள் சுற்றி வருதுன்னு சொன்னேன்ல குட்டீஸ். அப்போ அந்த பேலன்ஸ் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து அதாவது அந்த சூரியனை சுற்றி வர கோள்களை விட சூரியனோட எடை வந்து பல மடங்கு அதிகம். அப்போ அது வந்து சென்ட்ராக இருக்குது, சூரியன் வந்து சென்ட்ராக இருக்குது. மற்ற கோள்கள் அதை வந்து சுற்றி வருது இல்லையா? அந்த சுற்றி வருகின்ற கோள்கள் வந்து ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு எடையில இருக்குப்பா. அதனுடைய எடை வந்து எல்லாமே ஒரே அளவு இல்லை, ஒவ்வொரு கோள்களும் வெவ்வேறு எடை அளவில் இருக்குது. அதே மாதிரி சூரியனிலிருந்து அதனுடைய தொலைவும் வந்து வேறுபடுது, வித்தியாசப்படுது. அதே மாதிரி அதன் மீது அந்த கோள்களின் மீது சூரியன் மீதும் செயல்படும் ஈர்ப்பு விசை எல்லாமே மாறுறனால தான் கோள்கள் வந்து சூரியனை சுற்றி வரும் பொழுது நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது. புரியுதா குட்டீஸ்? நான் அந்த ஸ்கேல் வச்சு சொன்னேன் இல்லையா, அதே விளக்கம்தான் இங்கேயும் வந்து செயல்படுது. இதை நீங்கள் கற்பனையாக வந்து இமேஜினேஷன் பண்ணணும் நீங்கள், சரியா? இன்னும் உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லணும்னா, அதே ஸ்கேல் நம்ம ஒரு ஸ்கேல் கையில் வச்சிட்ருக்கோம். ஒரு பக்கம் வந்து சூரியன், சூரியன்றது ஒரு பெரிய பந்துன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு வந்து சின்ன பால் வச்சுருக்கோம், அது பூமி. இப்போ இதனுடைய பேலன்ஸ் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? பேலன்ஸ் பாயிண்ட்டுன்னு என்ன, சமம் படுத்தணும், சமநிலைப்படுத்தணும். அதை ஆடாமல் மேலே கீழே போகாமல் நம்ம சமநிலைப்படுத்தணும். அப்போ பண்ணணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த சூரியனுக்கு பெரிய பந்து இருக்கு இல்லையா, அதுக்கு அருகாமையில் தான் அதனுடைய பேலன்ஸ் பாயிண்ட் கிடைக்கும். புரியுதாப்பா? அப்போ அந்த பேலன்ஸ் பாயிண்ட்டை மையமாக வச்சு கோள்கள் வந்து சுற்றும் பொழுது எல்லாமே எந்த பாதையில் வருது நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீள்வட்ட பாதையில் வருது. இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கோள்கள் ஏன் நீள்வட்ட பாதையில் சுற்றுகுது அப்படிங்கிறது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படியும் புரியாதவங்க இப்போ இன்றைய நிகழ்வை வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க, யூடியூப்பில் வந்து டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு யூடியூப்பில் அனுப்புவாங்க. அப்போ இந்த ஆடியோவை வந்து நீங்கள் திரும்ப கேட்கும்போது கோள்கள் ஏன் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருது அப்படிங்கிற விளக்கம் கண்டிப்பாக புரியும் குட்டீஸ். இது என்ன ஒரு அன்றாடம் நடக்கிற நமக்கு ஒரு அறிவியல் நிகழ்வு தான். அதற்கான விளக்கம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்மளை மாதிரி வந்து ஒரு சயின்டிஸ்ட் இல்லை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக வந்து காலர் தூக்கி விட்டுக்கலாம் குட்டீஸ். Thank you குட்டீஸ்.
நோட்டு பேனாவோட எல்லாரும் தயாரா இருக்கீங்களா? கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய முகவரியை சொல்லிடுறேன், அதை எழுதிக்கோங்க. மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம், அரசு அதியமான் மேல்நிலைப்பள்ளி வளாகம், தர்மபுரி ஆறு மூணு ஆறு ஏழு ஜீரோ ஒன்று. குட்டீஸ், இப்போ நம்ம முதல்ல மூன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான கேள்விகளை கேட்க போறோம். முதல் கேள்வி, மிதத்தல் விதியை முதன் முதலில் கூறியவர் யார்? கேள்வியை மீண்டும் சொல்றேன். மிதத்தல் விதியை முதன் முதலில் கூறியவர் யார்? இரண்டாவது கேள்வி, அறிவியலுக்காக முதன் முதலில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்?
கேள்வியை மீண்டும் சொல்றேன். அறிவியலுக்காக முதன் முதலில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யார்? மூன்றாவது கேள்வி, காகத்தின் ராஜா என்று அழைக்கப்படும் பறவை எது? கேள்வியை மீண்டும் சொல்றேன். காகத்தின் ராஜா என்று அழைக்கப்படும் பறவை எது? நான்காவது கேள்வி, தாவரங்கள் சுவாசித்தலின் போது எடுத்துக்கொள்ளும் வாயு எது? கேள்வியை மீண்டும் சொல்றேன். தாவரங்கள் சுவாசித்தலின் போது எடுத்துக்கொள்ளும் வாயு எது? ஐந்தாவது கேள்வி, காகம் தனது கூட்டில் வேறொரு பறவையின் முட்டையையும் அடைகாக்கும். அது எந்த பறவை? கேள்வியை மீண்டும் சொல்றேன். காகம் தனது கூட்டில் வேறொரு பறவையின் முட்டையையும் அடைகாக்கும். அது எந்த பறவை? ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கான கேள்விகளை கேட்க போறோம். முதல் கேள்வி, ஆதித்யா எல் ஒன் என்ற செயற்கைக்கோள் எதை ஆராய அனுப்பப்பட்டது? கேள்வியை மீண்டும் சொல்றேன். ஆதித்யா எல் ஒன் என்ற செயற்கைக்கோள் எதை ஆராய அனுப்பப்பட்டது? இரண்டாவது கேள்வி, பூச்சியுண்ணும் தாவரங்களுக்கு அவை உண்ணும் பூச்சிகளிலிருந்து கிடைக்கும் சத்து எது? பூச்சியுண்ணும் தாவரங்களுக்கு அவை உண்ணும் பூச்சிகளிலிருந்து கிடைக்கும் சத்து எது?
மூன்றாவது கேள்வி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? கேள்வியை மீண்டும் சொல்றேன். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பதன் தமிழாக்கம் என்ன? நான்காவது கேள்வி, இரண்டு முறை நோபல் பரிசு பெற்ற பெண் அறிவியல் அறிஞர் யார்? கேள்வியை மீண்டும் சொல்றேன். இரண்டு முறை நோபல் பரிசு பெற்ற பெண் அறிவியல் அறிஞர் யார்? ஐந்தாவது கேள்வி, தேனீக்களின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? கேள்வியை மீண்டும் கேட்கிறேன். தேனீக்களின் கொடுக்கில் உள்ள அமிலம் எது? குட்டீஸ், இன்றைய நிகழ்ச்சியில கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடைகளை அஞ்சல் அட்டையில எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட தொடக்க கல்வி அலுவலகம், அரசு அதியமான் மேல்நிலைப்பள்ளி வளாகம், தர்மபுரி ஆறு மூணு ஆறு ஏழு ஜீரோ ஒன்று. குட்டீஸ், நீங்க எல்லாரும் கேள்விகளுக்கு சரியான விடை எழுத முயற்சி பண்ணுங்க. விடை எழுதுற எல்லாருக்குமே இ சர்டிபிகேட் வழங்கப்படும்னு தகடூர் களஞ்சியம் சார்பாக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.